விவசாயிகள்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் ஒரு பைசா விவசாயிட்ட கமிஷன் வாங்குறது இல்ல, நெல்லெல்லாம் வந்து நாங்க தங்கத்தை மாதிரி பாதுகாத்து லாக்கர்ல வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறோம். அதனால ஒரு நெற்பயிர் கூட பாதுகாக்க முடியல, நீங்க எல்லாம் எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஒரு சிலர். அரசாங்கத்துக்கு ஒரு விவசாயிகளை பாதுகாக்கிறது, ஒரு விவசாயிகளோட பயிர்களை பாதுகாக்கிறதோட வேற என்ன தலையாய கடமை இருக்குன்னு எனக்கு தெரியும். கட்சி தலைவர் அங்க பார்வையிட போறாருன்னு உங்களுக்கு வேலை அவ்வளவு சீக்கிரம் நடக்குது. நாங்க கொள்கை தலைவரா எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க பெரியாரையே கண்டுக்கிறீங்க. அது வரைக்கும் கலைஞருக்கு. தமிழ் சொந்தங்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் உங்க மங்கள மகேஷ். பருவமழை தொடங்கிருச்சு. எல்லா பக்கமும் பரவலா மழை பெஞ்சிட்டு வருது. முக்கியமா டெல்டா மாவட்டங்கள்ல வந்து நெற்பயிர்கள் மழை வெள்ளத்துல முழுகி வீணாகிறத நம்ம எல்லா நியூஸ்லயும் கேட்டுட்டு இருக்கோம். அது அந்த துயர சம்பவம் வந்து விவசாயிகளோட நெஞ்சில இடியை இறக்கி இருக்கு. கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமுமே இந்த மாதிரி நீர்ல நிறைய ஏக்கர் வந்து நெற்பயிர்கள் வந்து நீர்ல முழுகிறது. அவங்க அந்த துக்கத்தையே தாங்க முடியாத ஒரு அதிர்ச்சியில உட்காந்துட்டு இருக்காங்க. இதுல ஏற்கனவே அவங்க போன சீசனுக்கு அறுவடை பண்ணி வச்சிருந்த அந்த நெற்பயிர்களை வந்து அரசாங்கத்தோட தானிய கிடங்குல வந்து சேமிச்சு வச்சிருக்காங்க. இடம் இல்லாதவங்க வெளியே கூட சேமிச்சு வச்சிருக்காங்க. ஒரு தாய்ப்பா தார்பாய், ஒரு குவாலிட்டி இல்லாத தார்பாய், ஓட்ட தார்பாய் போட்டு கவர்மெண்ட் வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்கு. அந்த ஓட்ட தார்பாய்க்கே நாற்பதாயிரம் ரூபா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் மூட்டைகளுக்கு வந்து கமிஷன் கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு விவசாயிகள் தள்ளப்பட்டிருக்காங்க. அதை வந்து என்னதான் அரசாங்கம் அந்த செய்தியை மறுத்தாலும் இப்ப நேத்து ஒரு செய்தி வெளியே வந்திருக்கு. ஒரு விவசாயி வந்து ஆதங்கத்தோட அந்த ஆஹ் முளைச்ச நெற்பயிருக்கு முன்னாடி நின்றுட்டு அந்த அரசாங்கத்தை அப்படி ஒரு ஆஹ் திட்டு திட்டுறாரு. நான் நாற்பது ரூபா கொடுத்து இங்க ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன், ஒரு தானிய கிடங்குல கொண்டு என்னோட நெற்பயிரா நான் வைக்கிறேன், அப்படி இருந்து கூட ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியல அரசாங்கத்தால, நாங்கெல்லாம் போயிருந்து நீ சாகதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி வந்து ரொம்ப குமுறாரு. இதெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து மிகுந்த ஒரு மனவேதனை அடையுது. ஏன்னா விவசாயிகளோட முதுகெலும்புன்னு நம்ம அரசாங்கம், விவசாயிகளுக்கு வந்து பாதுகாவலன் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மாறுதட்டிக்கிற திராவிட மாடல் அரசு ஒரு நாற்பது ரூபா கமிஷன் வாங்கிட்டு, அப்படிதான் கமிஷன் வாங்கி தொலைற வாங்கி தொலை, ஒரு உருப்படியான ஒரு பாதுகாப்பான ஒரு தார்பாயை கொடுக்கறதுக்கு உனக்கு என்ன, ஒரு தானிய கிடங்குல ஒரு செட்டு போட்டு கொடுக்கறது உனக்கு என்ன கேடு வந்துருச்சு? ஒரு அரசாங்கம் ஒரு விவசாயிகள் இப்படி கதற விடுறது வந்து ஒரு நாட்டுக்கு நல்லது கிடையாது. எங்க தலைவர் விஜய் அவர்கள் கூட த தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் அவர்கள் கூட கடைசியா வந்த ஒரு சுற்றுப்பயணத்துல வந்து சில தினங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தாரு, நாற்பது ரூபா மூட்டைகளுக்கு வந்து லஞ்சம் வாங்குறாங்க அரசாங்க அதிகாரிகள், இதெல்லாம் வந்து அரசாங்கம் தட்டி கேட்கணும், யாரோட அரவணைப்புல பாதுகாப்பு நடக்குதுன்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருந்தாரு நாகை மாவட்டத்துக்கு சுற்றுப்பயணம் போனப்போ. அதுக்கு ஆஹ் எதிர்ப்பு தெரிவிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை, எங்க ஆட்சியில ஒண்ணும் கிடையாது, அது தேனாறு பாலாறு ஓடிட்டு இருக்குது, விவசாயிகள்லாம் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க, நாங்கெல்லாம் ஒரு பைசா விவசாயிட்ட கமிஷன் வாங்குறது இல்ல, அவங்க நெல் நெல்லெல்லாம் வந்து நாங்க தங்கத்தை மாதிரி பாதுகாத்து லாக்கர்ல வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிறோம், எந்த ஒரு சேதமும் அடையறது இல்லைன்னு சொல்லிட்டு மாறுதட்டினாங்க. ஆனா இப்போ பருவமழை தொடங்கின காலத்து சில காலத்திலேயே வந்து நம்மளுக்கு வர்ற செய்திகள்லாம் பார்த்தா ரொம்ப மனசு வலிக்குது. ஏன்டா உங்களால ஒரு நெற்பயிர் கூட பாதுகாக்க முடியல, நீங்களாம் எதுக்கு ஆட்சி நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஒரு சிலர் கேட்கறத பார்த்தா நம்மளுக்கு ரொம்ப ஆதங்கமா இருக்குது. ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு விவசாயிகளை பாதுகாக்கிறது, ஒரு விவசாயிகளோட பயிர்களை பாதுகாக்கிறத விட வேற என்ன தலையாய கடமை இருக்குன்னு எனக்கு தெரியல சத்தியமா.
இதுல வேற பெரியார் உலகத்துக்கு வந்து எம்பி எம்எல்ஏவோட சம்பளத்தெல்லாம் ஒரு மாசம் சம்பளத்தை கொடுக்குறேன்னு மாறுதட்டி சொல்றாரு நம்ம சிஎம் அவர்கள். தயவு செஞ்சு பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நாங்க எடுத்த கொள்கை தலைவர்ல சிறந்தவர் வந்து பெரியார் அப்படிங்கிறது எங்களோட சிந்தனை. ஏன்னா பல சிந்தனைகள் மக்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்காலத்துக்கு வித்திட்டவர் பெரியார் அவர்கள். இருந்தாலும் நாங்க கொள்கை தலைவரா எடுத்துட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க பெரியாரையே கண்டுக்கிறீங்க. அது வரைக்கும் கலைஞருக்கு அண்ணாவுக்கும் கொடுத்த முக்கியத்துவம் வந்து நீங்க பெரியார் அவர்களுக்கு கொடுத்ததா நாங்க பார்க்கல. அண்ணாவையே நீங்க டீல்ல விட்டீங்க. கலைஞர் கலைஞர் சார்ந்த அவர்களுடைய குடும்பத்தை மட்டுமே நீங்க தூக்கி பேணி காத்து வந்தீங்க. ஆனா இப்ப நாங்க கொள்கை தலைவரா அஞ்சு பேர் அறிவிச்சோம்னா உங்களுக்கு புதுசா வேலுநாச்சியார் அவர்கள் மேல பாசம் வருது, பெரியார் அவர்கள் மேல பாசம் வருது, அம்பேத்கர் அவர்கள் மேல பாசம் வருது. ஏன் இந்த திடீர் பாசம் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை பெரியார் அவர்களுடைய சிந்தனை உடையவங்க எல்லாம் எங்களை பக்கம் திரும்பி வரக்கூடாது, அதை மடம் போட்டு தடுக்கணுன்றதுக்காக நீங்க இந்த டிராமாலாம் பண்றீங்க. அது நூறு பர்சன்ட் எங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் இதற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை, இந்த அரசியலுக்கு, இந்த காழ்ப்புணர்ச்சிக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அரசியல் தாண்டி விவசாயிகளுக்கு கொடுங்க அப்படிங்கறது எங்களோட ஆதங்கம். இதையெல்லாம் விட்டுட்டு எது எதுக்கெல்லாம் நிதி ஒதுக்க கூடாதோ அதுக்கெல்லாம் ஒதுக்குறீங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் இலவசம் கொடுக்குறீங்க. இது இல்லாதப்பட்ட குடும்பங்களுக்கு போது நான் ஒத்துக்கிறேன், நல்லதுதான். அதை தாண்டி அது உண்மையாலுமே இல்லாதப்பட்ட குடும்பங்களுக்கு மட்டும்தான் போதான்னு நீங்க மனசாட்சிப்படி யோசிச்சு பாருங்க, கிடையாது. அதுல வெட்டியா நீங்க வந்து ஸ்பெண்ட் பண்ற இந்த ஃபண்டெல்லாம் வந்து விவசாயிகளோட சேமிப்பு கிடங்குக்கு நீங்க வந்து ஷெட்டு போடுறதுக்கு யூஸ் பண்ணலாம்ல. ஆனா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து பார்வையிடுறதுக்கு போறாரு, தஞ்சை மாவட்டத்துக்கு போறாரு, அது போக நாகை மாவட்டத்துக்கு போறாருன்னு ஒரு தகவல் தான் வந்தது. உடனே அங்க போய் ஆட்களை விட்டு இது டெம்பரவரி லேபர்ஸை விட்டு நீங்க அவ்வளவு அவசர அவசரமா அந்த நெற்கள் முளைச்ச நெற்பயிர்லாம் வந்து நீங்க அப்புறப்படுத்துறதுக்கு என்ன காரணம்? உங்க மேல தப்பு இல்லைன்னா அப்படியே விட வேண்டியதானே. ஒரு எதிர்கட்சி தலைவர் அங்க பார்வையிட போறாருன்னு உங்களுக்கு வேலை அவ்வளவு சீக்கிரம் நடக்குது. அந்த வேலையை வந்து ஒரு தார்பாய் விட்டு மூடுறதை நீங்க பண்ணியிருந்தீங்கன்னா அந்த நெற்பயிர்லாம் வீணா போயிருக்காதுல்ல. எதுக்கு முளைக்கு போகுது? இல்ல சரியான டைம்ல அதை நீங்க கொள்முதல் பண்ண வேண்டியதானே. ஏப்பா ஆந்திரால இருந்து நீங்க ரேஷன் அரிசி வந்து கொண்டு வந்து இலவசம் கொடுக்குறீங்க. அது நம்மளோட விவசாயிகள் தயாரிச்ச அந்த அரிசி உங்களுக்கு வந்து அறுவடை பண்ண அரிசி வந்து உங்களுக்கு கொள்முதல் பண்றதுக்கு என்ன பண்ணுவது அப்படின்னு நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க. அதுக்கு நீங்க கண்டிப்பா பதில் சொல்லிதாகணும். அங்கங்க தானிய கடங்களை சேமிச்சு வச்சுக்கிற நெற்ப நெற்பயிர்கள்லாம் பார்த்தா இன்னும் அவ்வளவு டிமாண்ட் இறங்கி போச்சா நம்ம நெற்பயிருக்கு அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆனா கடைகள் விலைவாசிகள் பார்த்தா வந்து தாறுமாறா ஏறிட்டு தான் இருக்குது. அரிசி விலை கிட்டத்தட்ட எட்நூத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபாய் இருந்த அரிசி விலை இன்னைக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இரு மடங்கு ஏறி கிடக்குது. ஒரு அத்தியாவசிய தேவை கூட பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு இன்னைக்கு வந்து மக்களோட நிலைமை போயிட்டு இருக்குது. ஒரு சேவிங்ஸ் அப்படிங்கறதெல்லாம் மக்கள் மறந்தாச்சு. அன்றாட தேவைக்கே வந்து கடன் வாங்கி செலவுன்ற அளவுக்கு தான் இன்னைக்கு பொருளாதார சூழ்நிலை இருக்குது. இதெல்லாத்தையும் தாண்டி திராவிட மாடல் ஆட்சி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு, நீங்க வந்து மாறுதட்டிக்கிறீங்க. இந்த நாலரை வருஷ ஆட்சியில வந்து என்னதான் நீ மக்களுக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு நிரந்தர வருமானம் தரக்கூடிய ஒரு நிரந்தர வருமான எழுச்சி தரக்கூடிய விஷயங்கள் என்ன திட்டங்கள் நீங்க செஞ்சு கொடுத்தீங்க மக்களுக்காக? ஒண்ணும் கிடையாது. சரி, நீங்க எதுவுமே புதுசா பண்ண வேண்டாம், தொழில்துறையில வந்து நீங்க எந்த புரட்சி ஏற்படுத்த வேண்டாம், ஏற்கனவே நீங்க எழுபது வருஷமா ஆட்டின புரட்சி போதும், ஏற்படுத்தி கூட புரட்சி எங்களுக்கு போதும். ஆனா விவசாயிகள் உருவாக்கக்கூடிய அந்த நெற்பயிர்களை எந்த அளவுக்கு நீங்க வந்து ஒரு துஷ்டமா நினைச்சிருந்தா நீங்க வந்து அதை அவ்வளவு அவமானப்படுத்துவீங்க. ஒரு கொள்முதல் பண்றதுக்கு உங்களுக்கு என்ன அந்த அளவுக்கு நிதி இல்லாம போச்சா?
அப்படி நிதி நிலைமை உங்களால சீரா வச்சுக்க முடியல, நீங்க எதுக்கு ஆட்சியில் இருக்கணும்? பணவீக்கம் கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட்டுக்கு மேல தாண்டி போகுதுன்னு ஆய்வறிக்கையில் சொல்லிட்டு இருக்குது. ஆனா நீங்க அதெல்லாம் மறைச்சு மக்களிடையே வந்து ஒரு போலியான, ஒரு மோசமான, ஒரு ஆதாரமற்ற ஒரு பின்பத்தை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு வந்து வளமிகுந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டு, வளமிகுந்த நாடு தான், நான் இல்லைன்னு சொல்ல, இது உங்களோட பாட்டுல வந்தது கிடையாது. உலக என்னமோ எழுபது வருஷமா கட்டி காத்த மாதிரி உங்க உங்க கலைஞர்களுடைய குடும்பம் ஏற்படுத்தி கொடுத்த தமிழகம் மாதிரி நீங்க எழுச்சி மிகுந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு இது மாறுதட்டிக்கிறீங்க. எங்க தமிழகத்தை சேர்ந்த மக்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், உழைப்புக்கு உதாரணமான மக்கள் ஏற்படுத்தி கொடுத்த வரலாறு அது. அது நீங்க வந்து தட்டி பறிச்சுட்டு போறதுக்கு கண்டிப்பா ஏத்துக்க முடியாது அப்படிங்கறதை நான் சொல்ல, மக்கள் தான் சொல்றாங்க. என் காதுக்கு வரதை உங்ககிட்ட நான் கன்வே பண்றேன். உடனே எதுக்கு ஒரு கேஸை போட்டு உள்ளதள்ளுவீங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியை பாசிஸ்டா அப்படிம்பீங்க, ரேசிஸ்ட் அப்படிம்பீங்க, நெப்போசிஸ்ட் அப்படிம்பீங்க, செப்பரேட்டிஸ்ட் அப்படிம்பீங்க. நாம் தமிழர் கட்சியை மற்ற கட்சியை பார்த்து எல்லா விமர்சனம் வைப்பீங்க. ஆனா அது அது எல்லா கட்சியோட தன்மையும் சேர்த்து ஒரு உருவம் தான் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களோட செயல்பாடு இருக்குது. ஒரு ஓப்பனா ஒரு மக்கள் குறையை முன்னெடுத்து ஒரு குரல் கொடுக்க முடிய மாட்டேங்குது. அப்புறம் எப்படி வந்து ஜனநாயகம் வந்து காப்பாற்றப்படும்னு எல்லாரும் நம்புறாங்கன்னு எனக்கு புரியல. எங்களோட ஆதங்கத்தை எல்லாத்தையும் தாண்டி விவசாயிகளோட கோரிக்கை இந்த அரசாங்கம் காது கொடுத்து கேட்டாகணும். விவசாயிகளுக்கு தேவையான அந்த சேமிப்பு கிடங்களுக்கு தேவையான ஒரு அடிப்படை வசதிகளை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கறத இந்த காணொலி வாயிலா தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்க மங்கள மகேஷ்.